அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நம்ம இஸ்லாமில் பாலை கனவுல பார்த்தோம்னா என்ன அர்த்தம்? நம்ம பாலை கனவுல பார்த்தோம்னா இப்னு சிரீன் அறிவிக்கிறாங்க. பால் தூய்மையில் அன்பானவற்றையும் ஒன்று, அது ரொம்ப நல்லது தான். இப்னு சீரின் அவர்கள் பாலை பார்ப்பதில் கனவுல பற்றி நம்ம விளக்கம் கூறியிருக்காங்க. கனவில் பால் பார்ப்பது காண்பவருக்கு வரவிருக்கும் காலத்தில் கொஞ்சம் பணம் கிடைப்பதற்கு சான்றாகும். மேலும் கனவு காண்பவர் அதிக அளவு பாலை கண்டால் அவர் நிறைய பணம் சம்பாதிப்பார் என்பதை இது குறிக்கிறது. கனவு காண்பவர் கெட்டுப்போன பாலை ஒரு கனவில் பார்ப்பது என்பது அவர் தனது வாழ்க்கையில் சில அழுத்தங்களையும் இடையூறாக ஆளாக நேரிடும் என்பதற்காக இந்த பொருள் அல்லது சமூகமாக இருக்கலாம் என்று கூறுகிறது. மூணாவது என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு நபர் ஒரு கனவில் ஒரு பசும்பாலில் கறந்து அதன் பாலை சாப்பிடுவதை கண்டால் இது அவர் ஆளுமையை உண்மையில் சில தந்திரம் வஞ்சகத்தாலும் வதைக்கப்படுகிறது என்பதையும் மக்களுடையான அவர் வழியில் சில அர்த்தங்கள் இருப்பதையும் இது குறிக்கிறது. இப்னு சிரின் அவர்கள் கனவில் பால் தரிசனம் பற்றி சொல்லியிருக்காங்க. ஒரு கனவில் உள்ள பால் பார்ப்பவர் தனது அடுத்த வாழ்க்கைக்கு நிறைய நன்மைகளையும் பெறுவார் என்பதை இது குறிக்கிறது. மேலும் ஒரு கனவில் நிறைய பாலை பார்ப்பது ஏராளமான வாழ்வாதாரத்திற்கு சான்றாகும். மேலும் காண்பவருக்கு வாழ்க்கையில் நல்ல அதிர்ஷ்டம் வரவிருக்கிறதையும் இது குறிக்கிறது. இதுவே ஒற்றை பெண்கள் ஒரு கனவில் பாலை பார்த்தாங்கன்னா, ஒரு ஒற்றை பெண்ணுக்கு பால் கனவுல வந்திருக்குன்னா தனக்கு ஒரு நல்ல மனிதனுடன் தொடர்பு கொள்வார் என்பதற்கு சான்றாகும். நல்ல விரைவில் திருமணம் ஆகுங்கிறது இது குறிக்கிறது. மகிழ்ச்சியாக வாழ வைக்கவும் இது உதவுகிறது. ஒற்றை பெண்ணுக்கு கனவில் பால் பார்ப்பது வரும் காலத்தில் நல்ல வேலை கிடைக்கும் என்பதற்கு அறிகுறியும் இது அவளை ஒழுக்கமான மற்றும் நல்ல வாழ்க்கையை வாழ வைக்கவும். ஒரு பெண் தன் கனவில் பாலை கண்டால் இது அவளுக்கு மகிழ்ச்சியை தரும் செய்தியை குறிக்கிறது. காலத்திற்கு பிறகு அவள் கேட்டதை வெளிப்படுத்தவும். மேலும் அவள் கனவில் பால் கனவு அவள் மகிழ்ச்சி அடையையும் விரும்பிய வாழ்க்கையை பெறுவதற்கும் இது உதவுகிறது. வெற்றியையும் இது குறிக்கும். பெண் கனவில் பால் குடிப்பது உண்மையில் அவள் நீண்ட காலமாக விரும்பிய ஒன்றை பெறுவாள், அதை பெற விரும்புகிறாள் என்பதை இதை குறிக்கிறது. இதுவே ஒரு திருமணமான பெண்ணுக்கு பால் கனவுல வந்துருச்சுன்னா, திருமணமான பெண் பால் கனவில் சாப்பிட்டால் அவளுடைய ஆளுமை உண்மையிலும் மிகவும் தூய்மையாகவும் இருக்கிறார் என்பதை இது குறிக்கிறது. ஒரு திருமணமான பெண் கனவில் சில ஏழைகளுக்கும் பால் கொடுப்பதை பார்த்து உண்மையில் அவளுடைய ஆளுமையும் தூய்மையானதை குறிக்கிறது. ஒரு பெண் கனவில் தூய பாலை கண்டால் அவள் எந்தவித சச்சரவும் மோதல்களும் இல்லாத அமைதியான வாழ்க்கையை அனுபவிக்கிறாள் என்பதை இதை குறிக்கிறது. மேலும் அவளுடைய கனவில் பால் கனவு ஏராளமான வாழ்வாதாரத்தையும் அவளுக்கும் வரும் பெரும் நன்மைகளையும் வெளிப்படுத்துகிறது. இந்த அளவு வாழ்வாதாரத்தை பெற எதிர்பார்க்கிறோம் என்று திருமணமான ஒரு பெண் கனவில் பால் பார்ப்பது ஒரு வசதியான வாழ்க்கையையும் அவள் வாழ்க்கையும் அவள் அனுபவிக்கும் பல ஆசீர்வாதங்களையும் குறிக்கிறது. எனவே அவள் அல்லாவுக்கு நன்றி சொல்ல வேண்டும். திருமணமான பெண்ணுக்கு ஒரு கனவில் பால் குடிப்பதை பற்றி நம்ம பார்க்குறோம். இதுவே ஒரு திருமணமான பெண் பாலை கனவுல குடித்தாங்கன்னா அவளுடைய கணவருடைய இடையே உள்ள அனைத்து வேறுபாடுகளிலிருந்து விடுபடுவதை குறிக்கிறது. மேலும் அவளுடைய வாழ்க்கை இன்னும் நிலையானதாகவும் ஒரு கனவில் அவள் பால் குடிப்பதை பார்ப்பது அவள் உண்மையிலும் நன்மையும் பரந்த வாழ்வாதாரத்தை பெறுவாள் என்பதை இதை குறிக்கிறது. அது அவளுக்கு மகிழ்ச்சியை தரும் மற்றும் அவள் விரும்பும் அனைத்து தேவைகளும் கண்ணியமான வாழ்க்கையும் அவள் வாழ்வாள் என்று அதை குறிக்கின்றது. உண்மையில் சில உடல்நல பிரச்சனைகள் ஏற்படும் நெருக்கடியான எதிர்கொண்ட திருமணமான ஒரு பெண்ணுக்கு கனவில் பால் சாப்பிடுவது அவளுக்கு இது ஒரு நல்ல செய்தி. அவள் விரைவில் இதிலிருந்து விடுபடுவாள் என்பதை, அதை மீண்டும் சிறந்த நிலைக்கு அவள் திரும்புவாள் என்பதை இது குறிக்கின்றது. இதுவே திருமணமான பெண் ஒரு புளிப்பு பாலை கனவில் பார்க்குறாங்க, குடிக்கிறாங்க அப்படின்னா அவங்க சர்ச்சை மற்றும் நெருக்கடிகள் இல்லாத திருமண வாழ்க்கை அவள் அனுபவிப்பாள் என்பதை குறிக்கிறது. திருமணமான பெண் ஒரு பெண்ணுக்கு புளிப்பு பால் சாப்பிடும் கனவு அவள் உண்மைகளை பெறுவாள் என்பதற்கான அறிகுறியாகும். அது அவளை மிகவும் ஆடம்பரமான வாழ்க்கைக்கும் வாழ வைக்கும் மற்றும் அவளுக்கு கணவருக்கும் இடையே உள்ள வேறுபாடுகளை அகற்றும். திருமணமான பெண் ஒரு கனவில் காணும் பால் அவள் வாழ்க்கையில் உள்ள எதிர்மறைகளை நேர்மறையான மாற்றங்களும் ஒரு புதிய வாழ்க்கையை தொடங்க வைக்கிறது. ஒரு கர்ப்பிணி பெண்ணுக்கு ஒரு கனவில் பால் பார்ப்பது உண்மையில் கர்ப்பம் மற்றும் பிரசவத்திற்கு பயப்படுகிறாள் என்பதை இதை குறிக்கிறது. நிம்மதியாக கடந்து செல்வாள், அதையும் அபாயம் கட்டத்தை தாண்டி கடந்து செல்வாள்ங்கிறது என்பது குறிக்கிறது. நல்லபடியாக நல்ல ஆரோக்கியத்துடன் குழந்தையை பெற்றெடுப்பாள்ங்கிறது இது குறிக்கிறது. நம்ம இன்னைக்கு பார்த்த வீடியோவில் பாலில் இருந்து நம்ம திருமணம் ஆன பெண்களுக்கும் ஒற்றை பெண்களுக்கும் கர்ப்பிணி பெண்களுக்கும் பாலை பார்க்கிறதோ குடிக்கிறது எவ்வளோ உள்ள நன்மைகள் தீமைகள் என்பதை நம்ம பார்த்தோம். இன்ஷா அல்லாஹ் இன்னொரு வீடியோவில் நம்ம இஸ்லாமிக் கனவுகளை பற்றி நம்ம பார்ப்போம். இந்த இஸ்லாமிக் பாலை பற்றி பார்த்ததில் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஷேர் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.